யார் தெரியுமா? இந்த
சாட்சிங்க எம்மா துடு இது கூட்ட வந்துங்க. டேய் அவன் என்ன பண்றான்? என்னப்பா வயசு வயசு அவன் என்னமா? டேய் எல்பா எல்பா நம்பிய
அமைதி அமைதி சலன், தயவுசெய்து அமைதியா இருங்கண்ணா.
என் வயசு என்ன உன் வயசு என்ன? எலப்பா டேய் எலப்பா பூஜை முடிஞ்சுட்டா இல்லையா?
அமைதி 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 சலான், உக்கார் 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 உக்கார்.
எட்டு வருஷம் ஓடி போடுவாங்க மேல. எவன் இந்த கூலி வந்து கேட்க முடியாது. எம்மா துடு எல்லப்பா எல்லப்பா. நீ வயசுனா என் பூ வயசுனா எட்டு வருஷம் அப்படி
ஐயா அமைதி அமைதி சலான், தயவுசெய்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணா.
வந்தா
அமைதி அமைதி.
சாட்சி யாருப்பா? சொல்லப்பா, சாட்சி யாரு?
ஐயா, இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா? இந்த விண்ணையும் இந்த மண்ணையும் கட்டி காக்கும் அந்த கடவுள் மாரியம்மன் தான் சாட்சி ஐயா.
மாரியம்மனா?
அந்த கடவுள் மாரியா
மாரியம்மனா?
ஐயா அடிக்க வர ஐயா.
எட்டு வருஷம் அப்படியே செட்டு முடிப்போம்.
அட பாய்ங்களா, அக்கிரம பண்ணாதீங்க, அக்கிரமம் பண்ணாதீங்கடா. ஏன்டா அக்கிரமம் பண்றீங்க?
ஏய் உனக்கு எங்க சாப்பிட்டா?
சைலண்ட்.
அட சரி அங்க பார்த்தா
நாங்க ஆடுற கூத்துக்கு பணம் வாங்க போறோம்,
இவனே செவிடா பேசாது நீ ஊழானு இல்லையா?
ஏய்,
அவர் ஆடுற கூத்துக்கு
அமைதி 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 அண்ணா.
என்னடா பேருக்கு கூப்பிடுற நீ? கம்பீரா
நறுங்கு
ஏம்மா பேர் சொல்லதானே பிள்ளைங்க பிறகுறது. அப்ப பேர புள்ள சொல்லி போறீங்களா?
பூச்சி நாங்க வெளியே கிட்ட
விடு விடு, பெரிய வார்த்தை இல்லை, விடு.
சரி விடு நைனா.
சரி விடு, பசங்க ஜாலியா இருக்கும்.
டேய் நான் எதுக்கு பண்றா பாய்
கம்முனு கம்முனுங்க, அமைதி பெரியவரா.
பாய் பாய்.
சரி விடு விடு விடு, சின்ன பிள்ளைங்க தானே விடு. அதை தமாசை என்ன சொல்லியிருப்பாங்க, அதை பெருசாக்காதீங்க.
சைலன்ஸ்.
என்ன அன்பா நீ ஒரு முறை சொல்லக்கூடாது, நூறு முறை சொல்லிக்கிட்டா கம்முனு.
ஐயா,
என்ன என் மண்ணையை கட்டி கேட்க
அந்த கல்லாக இருக்கக்கூடிய மாரியம்மன் சாட்சி சொல்ல.
மாரியம்மன் சாட்சியோ? அந்த கல்லாக இருக்க கடவுள் மாரியம்மன் வந்து சாட்சி சொல்லட்டும். நான் தான் கொலைகாரன் என்று நானே ஒப்புக்கொள்கிறேன்.
உண்மையான வார்த்தை, சிந்திக்க வேண்டிய வார்த்தை.
சொல் மன்னரிடம்.
மன்னா, கல்லாக இருக்கக்கூடிய மாரியம்மன் எப்படிங்க சாட்சி சொல்ல வருவா?
ஏய் அப்படி சொல்.
ஒருவேளை சாட்சி சொல்ல வந்தாங்கன்னா ஊர்ல எத்தனை நாட்டு மாட்டுவாங்க தெரியுமா?
டேய் நாட்டாம் கூட மாட்டுவோம், நம்மளாம் கொடுத்தா மாட்டுவோம். ஆமா, இறந்து கிடக்க இந்த பெண் யாரப்பா?
ஐயா ஐயா, இதோ இருந்து பிணமாக கிடப்பது யார் தெரியுமா?
யாரா மணிப்பாசம் மூடு.
இதோ இருந்து பிணமாக கிடப்பது என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகந்தி ஐயா, சுகந்தி ஐயா, என் தங்கச்சி ஐயா.
உன்னுடைய தங்கை சுகந்தியா? பாப்பு டேய் யாரவன் சுகந்திரான்னாக்கா?
உனது பெயர்
என்னுடைய பேர் சுந்தர் ஐயா,
சுண்டுலா.
டேய் சுந்தரா பாவி கோவிலன்
வெள்ள சுண்டு, வெள்ள சுண்டுலா, கருப்பு சுண்டுலா.
இல்லப்பா
ஏழை சுந்தர் ஐயா, ஏழை சுந்தர்
சுந்தர் இருந்து கிடப்பது உன்னுடைய தங்கை.
ஐயா. என்னுடைய தங்கச்சி ஐயா,
இவனுக்கு நீ அண்ணன்.
உடன் பிறந்த அண்ணன் ஐயா.
அண்ணனுடைய சாட்சி நீதிமன்றத்திலே செல்லாது.
எனது
நீதிக்கு தேவை சாட்சி தானே தவிர சாட்சி இல்லாத வழக்கை சாரிரம் இல்லாத சங்கீதம் ஏற்று சுரக்கா கூட்டுக்கு உதவாது.
சாட்சி சாட்சி வழக்கு சங்கீதம்.
சாட்சி இல்லை என்றால் தீர்ப்பு வழங்க முடியாது. உன் தங்கை எடுத்துக்கொண்டு நீதி மறுத்து விட்டு ஓடுற.
ஐயா ஐயா
சொந்தக்காரன் சாட்சி சொன்ன சபை ஏத்துக்காது.
எடே
குர்ரா சண்முகம் வந்து
ஐயா, என் தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி செல்லாதா?
எடே செல்லாது
என் தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி செல்லாதா ஐயா?
செல்லாதுப்பா, எடுத்து ஓடு.
ஐயா, என் தங்கையின் சாவிற்கு நீதி வேண்டும், என் தங்கையின் சாவிற்கு நியாயம் வேண்டும் என்று நீதிமன்றம் வந்தேனே ஐயா. என் தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி செல்லாது என்று கூறிவிட்டீர்களே ஐயா. என் தங்கையை கற்பழித்து கொலை செய்த கொடியவன் உன் நாட்டு அமைச்சன் என்று பலமுறை எடுத்து கூறியும் நான் ஒரு ஏழை என்ற காரணத்தினால் எனக்கு சரியான நீதி வழங்கவில்லையே ஐயா. ஏழையாக பிறந்தாலும் என் தங்கச்சி நான் செல்லமா வளர்த்த ஐயா. என் கண்ணுக்குள்ள பொத்தி பொத்தி வளர்த்த ஐயா. பச்சை மண் ஐயா என் தங்கச்சி.
பாத்துக்க, யாருன்னா சூ சூளைக்கு ஓட்டி போட போறாங்க.
அடா படுவாங்களா இந்த ஏழையை ஏன்டா இப்படி ஏளனம் செய்றீங்க பாவிங்களா?
ஏழகா
ஐயா, இந்த நாடு எப்படிப்பட்ட நாடு, எப்படிப்பட்ட மா மன்னன வாழ்ந்த புண்ணிய பூமி.
நாடு நாடு
ஒரு பசுவின் கன்றுக்காக தன் மகனை தேர்கண்டு கொண்டாட மனித சோழன்.
சோழ சக்கரவர்த்தி
அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? ஒரு புறாவுக்காக தன் தசையை அறுத்தறிந்தாரே சிவ சக்கரவர்த்தி. அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? ஒரு முல்லை கொடிக்காக தன் தேரையா பரிசாக கொடுத்தாரே பாரி வள்ளல். அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? ஐயா, என் தங்கையின் சாவிற்கு நீதி வேண்டும் ஐயா. என் தங்கையின் சாவிற்கு நியாயம்
நீதியாவது
ஐயா. என் தங்கையை பிரிந்து நான் தவிக்கிறேன் ஐயா. என் தங்கையை பிரிந்து நான் துடிக்கிறேன் ஐயா. என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தனிமையில் வாழ்கின்றனோ, என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தமிழ் தவிக்கின்றனோ, அதே போன்று இந்த யானை என் வயிறேந்து சாபத்தை தர போறையா, என் வயிறேந்து சாபத்தை தர போறேன்.
வானப்பா தண்ணி குடிச்சிட்டு வந்து கொடுப்பேன்.
என் ஒரே தங்கையை பிரிந்து எப்படி நான் தமிழ் வாடுகின்றனோ, என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தனி துவைக்கின்றனோ, அதே போன்று உன் நாட்டை இழந்து, நாட்டு மக்கள் இழந்து, பெற்றெடுத்த பிள்ளைகளை பிரிந்து, கட்டிய மனைவிழந்து நடு வீதிக்கு அனாதையாக வருவார். இதுவே இந்த ஏழை தந்த சாபம், இதுவே இந்த ஏழை தந்த சாபம், இதுவே இந்த ஏழை தந்த சாபம்.
ஏய்,
கன்னியாகுமரி அப்பாவிக்கு தளபதியாரி
ஐயா
வாருங்கள் இப்படி.
மகனே மகேஸ்வரி, நீதிமன்றத்தில் அது ஏழை குலைத்த சாமி எனக்கு பலிக்குமா?
அழாதீர்கள். ஒரு ஏழை கொடுக்க சாபம் உனக்கு என்ன பலிக்க போகிறதா? உனக்கு கவலை வேண்டாம், அமைதியாக புறப்படுங்கள். உன் நாட்டையும் உன் வீட்டையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் இருக்கும் போது உனக்கு என்ன கவலை?
கவலை வேண்டாங்க.
சபை கலையட்டும்.
ஒரு ஏழை பகிரங்கமாக நீதிமன்றத்திலே சாபம் விட்டு போகிறானே.
அந்த மணி அந்த மணி பார்த்து வாழ கொடுக்கறது பலிக்காதுங்க. பல்லே வளர்க்க மாட்டான். அவன் கொடுக்கத்தான் பலிக்க போகுது.
சரி,
சபை கலையலாம்.
புறப்படுங்கள், சபை கலையட்டும். அனைவரும் புறப்படுங்கள்.
அமைச்சரே,
என்ன இளவரசி,
என்னடா பையன் தனியா மாட்டிக்கிறான்?
இந்த வழிமடக்க காரணம் என்ன?
காரணம் இருக்கின்றது.
என்ன, எதற்காக?
வேணாம் சொல்றத கேள.
என்னடா வேண்டாம்? என்ன கேட்கணும்?
வேணாம்.
ஏய் மூன்ற வாய.
இந்த கூட்டத்தை கலைக்க எம்மா கஷ்டப்பட்டது எங்களுக்கு தான் தெரியும்.
இவனுக்கு தெரியாது அதை பற்றி.
இளவரசி சுனப்பனா சொல்லு மாமா பத்தி.
என்னடா?
அங்க நாய் மாமன்.
ஆமா, நீ எனக்கு தாய் மாமணி. என்ன?
டேய், இந்த கொலையை இந்த அமைச்சர் தான் செய்திருக்க வேண்டும்.
இந்நாட்டு அமைச்சர் செய்ததை உன் கண்களால் பார்த்தாயா?
என்னுடைய கண்களால் பார்க்கவில்லை. நீதிமன்றத்தில் இவர் செய்த தவறை மூடி மறைப்பதற்காக ஒரு வார்த்தை கூறினாரே, அது செவிகுடுத்து கேட்டாயா?
என்ற வார்த்தை அதை?
மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை இவன் தான் செய்திருக்க வேண்டும்.
பாடுகோடு தான் ஒழிட்டுருக்கான். நான் எவ்வளவோ சொல்லுவேன். நான் மாட்டு பொங்கல்டா, கடை லீவுடா, வச்சுட்டு குடுறா, வச்சுட்டு குடுறா. நான் எவ்வளவோ சொன்னேம்மா. அம்மா வாட்டர் கேன்ல தண்ணி ஊற்றி திப்பு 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 திப்புன்னு ஓடினா பின்னாடி நாய் வர மட்டும் மாடி அங்க அம்மா ஒதி அம்மா மன்னிச்சு பண்ணு.
ஏய், ஆமா, எதுக்கு மன்னிப்பு கேட்க?
ஏதோ குச்சி புட்டு உழைச்சிட்டு
என்ன குடிச்சார் அவரு?
மானங்கட்ட மானிட்டர்
அப்படின்னா
கீழே தள்ளு தட்டு மேல ரெண்டு முறுக்கு.
கீழே ரெண்டு தட்டு, மேல ரெண்டு முறுக்கா. ஏய் டேய், வாய முறை பிள்ளைக்கா.
பெண்கள் உங்களுக்கு தெரியாது. This is my பிள்ளைக்கா.
நீதான்
This is my
டேய், நீதான். அப்புறம் என்ன?
பிள்ளைக்கா. அவரைக்காய், புடலங்காய், முருங்கைக்காய். Why this பிள்ளைக்காய்?
புது விதமான காய் உள்ள வரையா காட்டுறேன்.
Oh my God.
ஏய்,
பிள்ளைக்காய் உங்க அக்காய்.
ஏய்,
நீலக்கா
டேய் அரை மறக்கா அப்படி முன்னவா
மறக்கா அரை மறக்கா அடிங்க அம்மா காப்பிடி
நீதான்டா முன்னவா. ஏய் நறுக்கிடுவ நறுக்கு.
நரிக்கி கி நரிக்கி
ஆமா ஆமாண்டா. ஆச்சு வாய முடி.
விளையாட்டு வினையாக முடிந்துவிடும்.
அப்படியா?
எங்களை எதிர்த்தவர்கள் வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது.
ம்
இத பணங்காட்டு நரி உனது சலசலப்புக்கு அஞ்சாது.
அப்படியா?
பொட்டை சிரிக்குன்னு பாக்குறோம்.
வாய முறம் பிளாஸ்டிக். உன்னுடைய உருட்டலுக்கும் இவனுடைய மிரட்டலுக்கும் பயப்படுறவன் நான் கிடையாது. டேய் ஆமாண்டா.
பிளாஸ்டிக்கா? கவர்மெண்ட் தான் பிளாஸ்டிக்கை தடை பண்ணிடுச்சு.
எதுக்கு எதை தடை பண்ணாங்க?
பிளாஸ்டிக்கை பயன்படுத்தலாமா?
எதுக்கு பயன்படுத்த போற?
நம்ம சேஃப்டி.
டேய் நீ அதிகமா பேசுற. இதுக்கப்புறம் நீ வாயை திறந்து பேசுன அவ்வளவுதான் உனக்கு.
அமைதியாக சென்று விடு.
வாயை மூடு.
இல்லை என்றால் நடப்பதே வேறு. எங்க ஜாக்கிரதை.
டேய் அவர்தான் கை கட்டுறாரு, நீ நான் கை கட்டி இப்படி கேக்குற.
டேய்
டேய் இங்க பாருங்க, இப்படி முன்ன வாடி. ஆமா இவன் யாரு? இவன்
எவன்
இவன்
இதோ நிக்கிறான் இந்த பொறம்போக்கு பையன்.
ஏய்,
புறம்போக்கா?
என்னடா என்ன என்னடா என்ன என்னடா
புறம்போக்குல மச்சான் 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 மறக்கடா டேய், எப்படியா பையன் மறக்கடா.
என்ன
அடப்பாவி,
என்னடா அவன் என்னடா பேசுறான்? டேய்
பொம்பளை மேல கை வைக்கிற அவ சாவடிப்பா பாட்டி.
ஏய் எங்க பாருங்க, இவன் யார்? இவன் இவன் எப்பேற்பட்டவன் உனக்கு தெரியுமா?
ஏமா ஏமா
இதோ நிக்கிறான் இந்த பொறம்போக்கு பையன், இந்த வாங்கி சொன்ன பையன், இந்த பிச்சைக்கார பையன், இந்த தெரு பொறுக்கிற பையன்.
ஏய், அதிகமா பேசுறேனே, ஜாக்கிரதை.
இவனை பத்தி உனக்கு தெரியுமாடா?
தெருவெல்லாம் பொறுக்கல, நான் காலி பாட்டில் தான் பொறுக்க.
வேற என்ன பொறுக்கிறாரு? சரியா, இந்த பாட்டில பொறுக்கிறவனுக்கு நீ பரிஞ்சு பேசுற. டேய் இவன் யார் தெரியுமா? வாழ வழி இல்லாமல் வடநாட்டிலிருந்து எங்கள் நாட்டுக்கு பிழைக்க வந்த ஒரு வேலைக்காரன் நாய்.
நல்லா தாண்டா இலையில கோழிக்கறி வச்சு தொக்கா வைங்க தொக்கா.
டேய் நானா நாய்?
யாரை பத்தி என்ன வார்த்தை பேசுகிறா இளவரசி?
அது மட்டுமா? டேய் நான் காலாலிட வேலைகள் கேக்குதா?
ம் ம்
என்ன ஊ என்னடா ஊ என்ன முக்குற?
நான் முக்கல, இப்போ முக்க போற பாரு.
டேய் நீ அதிகமா பேசுனா டவுசர் கழிச்சிருவேன்.
டவுசூரா? டவுசூர் இல்லம்மா, புல் டவுசூர்.
மூஞ்ச பாரு நல்லா ஆண்ட கோட்டம் போட சொல்ல. ஏய் நான் காலாளர் வேலையை கரத்தால் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வேலைக்காரன் நாய்.
கேக்குறாளா?
இளவரசி, இவ்வளவு ஆணவம் இருக்கக்கூடாது.
ம்
உக்காந்தி ஒண்ணுக்கு பேரு உனக்கேம்மா தெனாவட்டலன்னா இன்னுங்கன்னு பேரு எங்களுக்கு எப்பமா தெனாவட்டுல இருக்கா?
ஆ ஏய், அதெல்லாம் அந்த காலம், இது கம்ப்யூட்டர் காலம்.
நீ என்ன பேய் போ
ஆமா. ஏய், போடா.
சப்ப
ஏய், இன்னொரு வார்த்தை அப்படி கூப்பிட்ட பேச நாக்கு இருக்காது, நாக்கு அறுத்துடுவேன்.
போ போ அறக்க போறாங்க. போ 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 அட்வான்ஸ்
என்ன தரக்கு போற? ஏய், சீ, இங்க முன்ன வாங்க. எதுக்கு அட்வான்ஸ் கட்டினா?
அறக்க
எதா இருக்கிறதுக்கு? டேய், எதடா இருக்க போற?
நாக்க
நாக்கு.
டேய், என்னடா பேசுற மடையனே? டேய், முடிவாக என்ன சொல்ல போகிறேன்?
ஏய், வாய மூடுறா.
அமைதியாக சென்று விட நல்லது உனக்கு, ஜாக்கிரதை.
இங்க வாடா, இங்க இப்படி வந்து நில்லு. டேய், நீ கேவலமா பேச வச்சுதான் அவர் யார்? அவரு யார்? அவன் யார்? அவன்?
தெருல பத்துங்க நடக்கிறாரு, வந்ததுல பத்துங்க. அதுல இருந்து நாடகம் என்ன நல்லா தான் இருக்குது.
அடா மூதேவிக்கு பிறந்தவனே. ஆமா, டேய், என்னுடைய தந்தை எதற்காக இவனுக்கு அமைச்சர் பதவி போட்டு கொடுத்தார்?
நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக.
அதாவது ஒரு எடுத்துக்காட்டு.
ஏதாவது எடுத்துக்காட்டண்டா,
டேய், என்ன
எக்ஸாம்பிள், உதாரணம், example.
டேய்,
Silent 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 silent.
அமைதியா இரு, அமைதியா இரு.
கண்ணிமை எப்படி கண்ணை காக்கின்றதோ அதே போன்று நாட்டு மக்களை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்க வேண்டும். நாட்டு மக்களுக்கு எவ்வித ஒரு குறைகள் வந்தாலும் அந்த குறையை நேரில் சென்று தீர்த்து வைப்பது யாருடைய கடமை?
அமைச்சர் உடைய கடமை அல்லவா?
ஆனா அமைச்சர் இருக்கின்றாரே, டேய், பார்க்கும் பெண்களை கற்பழிப்பதும் கொலை செய்வதும் கொள்ளை அடிப்பதும் குல தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கின்றார்.
ஓ,
மாபெரும் சபையில் இவனுக்கு நான் மரியாதை கொடுத்து பேசணுமா? என்னடா என்ன?
கொலை செய்கிறோம், கொள்ளை அடிக்கிறோம், கற்பழிக்கிறோம்,
ஆமா ஆமா ஆமா, அவனுக்கு துணையா நீ தானே போற?
உடம்புக்கு இது நாங்க செய்யறோம்.
என்ன உடம்பு நீ செய்கிற?
மாட்டினா நாங்க
என்னடா மாட்ட போற? என்ன என்னடா என்ன என்னடான்ற? டேய், குழந்தை வரைக்கும் கட்ட போற மாதிரி
ஓ மரம் வெட்டுறவங்க பழுகுது.
யாரு மேல
ஜாடிதோலோ
அமைச்சரே, இப்பொழுது
என்ன
சிட்டிக்க போட்டு பேசுறேன் என்னடா?
ஏய்
பொம்பளைக்கு அடக்கம் தேவை வேணா.
ஆ
என்ன மச்சான் கையில நீட்டா
அமைச்சரே, இப்பொழுது வந்து கூறுகின்றேன்.
சிட்டிக்க போடாத.
நீ சிட்டிக்கு போடுறியா?
அந்த சத்தம் வரவே சொல்ல
டேய், நான் பொம்பளை, நீ ஆம்பளைக்கு பொம்பளைக்கு வித்தியாசம் கிடையாது.
கையை நீட்டுற சொல்லு மச்சான், சொல்லு மச்சான், சொல்லு மச்சான்.
இப்பொழுது வந்து கூறுகின்றேன், அதை செவி கொடுத்து கேட்க வேண்டும். தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும்.
என்ன? டேய், சூது கபம் என்று சொல்கிறார்.
தருமத்தின் வாழ்வதற்கு சூது கவ்வும்.
காது கேக்குதா இல்லையா? மீண்டும் தர்மமே வெல்லும் என்று தப்பித்து விடலாம் என்றால் ஒரு நாள் நிச்சயமாக என்னிடத்தில் அகப்படுவாய்.
நானா நீ மடக்கு
அப்பொழுது உனக்கு தகுந்த தண்டனை வாங்கி தரேன்.
நீயா? ஏய் ஓடி.
ஏய், எங்கடி வாடா?
ஓடிப்பா ஓடி, ஊரை முட்டி சேர ஓடி. காலையில அம்புகத்துல எட்நூறு ரூபாய் குடிச்சிருவாரு ஐயா.
வண்டியிலே
ஒரு பொட்டை சிரிக்கின்ற சிங்கத்தை பார்த்து என்ன வார்த்தை கூறினார்?
தர்மத்தின் வாழ்வதனை
சூத்து கைவோமா?
ஏய்,
பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தா, ஒரு விளக்கு அணைத்தா, ஒத்த வீட்டு தாலி அறுத்தா,
உறவாடி கெடுக்க வேண்டும். ஓட்டை காணலாம். விளக்கு எரியும்.
மதாலே.
தாலி அறுத்த பாரு.
விட மாட்டேன் அவளை. புறப்பட சந்திக்கிறேன்.